இது பாருங்கள், நேற்று நைட்டு டிஃபன் வாங்க போனால் ரோட்டில் அடிபட்டு இருந்துச்சு. சரி, ரோட்டில் அடிபட்டு இருக்குதுன்னு சொல்லிட்டு நடக்க முடியல. சரி, அந்த கால் அடிபட்டு இருக்குது. இப்போ பார்த்தேன், ஒரு அண்ணா என்ன பண்ணார், சரி தூக்கிட்டு போமா, நாளைக்கு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறேன்னு சொன்னாங்க. நம்மளுக்கு இதெல்லாம் எங்கே கூப்பிட்டு போகிறதுன்னு தெரியாது. பாலே குடிக்க மாட்டேன்து இப்போலாம் சுத்தமாக. எப்படி குடிக்க வைக்கிறதுனே தெரியல. இது என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா நான் இது மாதிரி வளர்த்து எனக்கு பழக்கம் கிடையாதா. இப்போ தான் குடிக்குது. இப்படி பண்ணாதான் எனக்கு தெரியல இதை பற்றி. ரோட்டில் அடிபட்டு தூக்கிட்டு போயிட்டு ஓரமாக அவர் விட்டார். சரி, எனக்கு மனசு கேட்கல, போய் பார்த்தேன். இன்றைக்கி ஒரு நாள் தூக்கிட்டு போய் வச்சிக்கம்மா, அவர் வீடு கொஞ்சம் தூரம் தள்ளி இருக்குதான், நாளைக்கு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தேன். பார்த்தா நடக்கவே முடியல. குடி குடி குடி. இது எப்படி குடிக்க வைக்கிறதுன்னு கூட எனக்கு தெரியல. சரி, கஷ்டமாக இருந்துச்சு. லைட்டாக அடிபட்டுட்டு இது பாருங்கள், அப்படியே விட்டு வர்றதுக்கு மனசு இல்லை. சரி, ஒரு ரெண்டு நாள் சரி பண்ணி எடுத்துன்னு போய் விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சாப்பிடாமே இருக்குது நைட்லேருந்து கத்திக்கிட்டே. என்ன பண்ணுறது? ஐயோ ஐயோ.